மன்னவா, அன்றைக்கு ஜோதிடன் சொன்னதும் இன்றைக்கு தலையாளிமார்கள் சொன்னதும் ஒன்றாக இருக்கின்றது மன்னவா.
ஆமா, பிறந்தவி
என்ன?
களவு செய்வது வேற யாரும் கிடையாது, நமது குழந்தைகள் தான் மன்னவா.
என்ன சொல்லுகின்றார்? அப்படியா?
ஆமா,
பிறந்தவி இன்றைக்கு ஆடு மாடு சாப்பிடுறான், நாளைக்கு மனுஷனும் சாப்பிடுவான்.
ஆமா.
இந்த குழந்தைகளை நாட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது.
ஆ,
ஆமா.
யாருங்க
என்ன
என்ன?
இந்த குழந்தையை கொண்டு காட்டுக்குள்ளே போட்டு விட்டு வாருங்க.
உத்தரவு மன்னா?
ஓ
தலையாளிமார்கள் பிள்ளைகளை இரண்டு பேரை கையில் எடுத்தார்கள்.
அடி.
நேரம் முக்காட்டிலேயே கொண்டு வந்தார்கள்.
ஆமா, ஒரு பெரிய வேப்ப மரம் மூடு.
ஆமா, ஒரு வேப்பமரம் மூட்டிலே பிள்ளைகளை போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விடுகின்றார்கள்.
எந்த இசைக்கம்மையும் நீலராஜமாகவே வேப்ப மரம் மூட்டிலே வாழ்ந்து வந்தாங்க.
இப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே
இசைக்கு வளர்ந்து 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 வளர்ந்து
ஆமா பக்குவ பெண்ணாக இருக்கின்றார்.
ஒரு கல்யாண பக்குவம். அப்படி ஏய்,
ஆனால் அண்ணனை பார்த்து
இந்த இசக்கியம்மை என்னவா சொல்லுகின்றாள்?
கேட்டருளோ
அண்ணரேனா
அண்ணே
ஒரு இடமீறந்தாய்
இடமிருந்தாய்
அண்ணரேனான் ரேனான்
அண்ணரேனா
இடமிருந்தாய் இருந்தாய்
நாட்டில் உள்ளோர் நம்மை நகைப்பார், நமக்கு இனம் பறைந்திடுவார், வாட்டமில்லா எங்கிருப்பீ
இங்கே இருப்பே
இருப்பே
வாழுகின்றீர் செங்காட்டில்.
செங்காட்டில்.
அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் முக்காட்டிலே தனிமையா இருக்கிறோம்.
என்னம்மா? ஆமாமா,
நம்ம பார்க்கக்கூடிய யாராவது அண்ணன் தம்பின்னு பேசுவாங்களா?
அதாவது கணவனும் மனைவியும் தப்பு தப்பா பேசுவாங்க.
என்ன
அவங்க தப்பு தப்பா பேசும்போது நமக்கு தப்பு தப்பா கஷ்டமா இருக்கவில்லை.
ஆமா.
ஆமா.
ஆமாண்ணா, என்ன
அதாவது பனைமரம் முட்டுறது பாலை குடிச்சாலும்
என்ன
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
குடித்தாலும்
கண்ணு குடிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஏதோ கள்ளக்காதர்கள் கள்ளத்தனமாக காணியத்திற்கு வந்திருக்கின்றார்கள் பலதும் சொல்லும்.
அது மட்டும் இல்லை, எலும்புல கண்ணு வச்சு காது வச்சு மூக்கு வச்சு பேசுவாங்க.
ஆமா.
ஒண்ணு வேண்டாமா, ரெண்டு கிழவி
என்ன?
ஆ,
ஒண்ணு கூடனாகி ரெண்டு குடும்பம் தெருவில் வந்துடும்.
அது எப்படி சொல்றீங்க?
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி பேசுவாங்க?
வந்து அவங்ககிட்ட பேச வருவா. ஏடி ஏடி பங்கஜம், ஒரு விஷயம் தெரியுமாடி?
சொல்லுடி பாக்கியம்,
ஏடி ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
பக்கத்து வீட்டு ராமு இருக்காங்கல்ல, ராமுக்கு பையனுக்கும் அந்த ராஜேஷுக்கு பிள்ளைக்கும் ஏதோ பழக்கம் போலுக்கு.
நம்ம ராமு அப்படியாடி?
ஆமா பாத்துங்க, அந்த பையன் பைக்கை கொண்டு அந்த ஆத்தங்கரில் வச்சுக்கிட்டு அந்த துவாப்பு போடு சாடி அந்த பக்கம் வாடி போறான்.
அப்படியா?
இன்னைக்கு மட்டுமா? எத்தனை நாள் எத்தனை நாள் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
நீ பாத்தியாக்கோ? அப்படியா?
நான் ஒரு காலத்துல வந்துக்கிட்டு வராங்க.
உன்கிட்ட நிக்க முடியுமாக்கும்?
இப்ப என்னால முடிய மாட்டேங்குது.
ஆமா,
இல்லைன்னாக்க இந்த பையனை ஒரு தட்டு தட்டி எங்க இருத்தனவா அங்க இருந்திருப்பேன்.
அங்க இருந்து விடுவா. ஆமா.
ஆமா, ஆனா ஒன்னடி அந்த பிள்ளையும் வீட்டுல தான் இருக்கு.
என்ன?
அந்த பிள்ளைக்கு அம்மா வழக்க பெரிய போறான், பையன் தங்கி வேலைக்கு போறான், புள்ள மட்டும் வீட்டுல இருக்கு.
அப்படியா? சரி. செல்போன் இருக்காடி இவள்கிட்ட? செல்போன் இருக்கா?
ஆனா போன் மட்டும் இல்லை போலுது.
அப்படியா?
ஆமா பாத்துங்க,
போன் இருந்தாவே தேடி வர மாட்டான் பத்தியா?
அத நேர்ல வர்றது நமக்கு என்னடி,
ஆமா. நீ என்கிட்ட சொல்ல மாதிரி ஒவ்வொருத்தட்டே சொல்லிட்டு இருக்காத.
நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு.
நமக்கு எதுக்கு பூர்வம்பு?
எதுக்கு?
ஆமா, பேசாம
ஆமா ஆமா, யார்கிட்டையும் சொல்லாத.
நீ யார்கிட்ட சொல்லாத.
ஆனா என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வர்றான்.
உண்மை வெளியே வரும்போது அவளுக்கு கொண்டே பிடிச்சி அறுத்து போடணும்.
ஆமா ஆமா, நமக்கு என்னடி அப்படி சொல்றாங்க.
கொண்டைய. ஆமா.
ரெண்டு குடும்பம் தெருவுக்கு போயிடலாம்.
போயிடும்.
அந்த வண்டுகள் கூடினால் மதுவை வண்டிடும்.
பெண்டுகள் கூடினால்.
பெருத்த சண்டை வந்துடும்மா.
ஆமா.
எலும்புறதுனாக்கு கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்.
ஆ. ஆ.
என்ன பண்றது? ஏதாவது கண்ணு வச்சு காது வச்சு பேசுவாங்க. தங்கச்சி இப்ப என்ன பண்றது?
அண்ணா, நீங்கள் இந்த முக்காட்டிலே வாழ்ந்து வாருங்கள், நான் கொஞ்ச நாள் செங்காட்டிலே வாழ்ந்து வருகின்றேனே.
ஏய் அப்படி தங்கச்சி செங்கட்டு போறியா?
அண்ணா. ஆமாம் அண்ணா.
ஆனா போறதுதான் சரிதான்.
சரி.
ஒரு அண்ணன் இருக்கிறானே, அவனை பார்க்கணுமே.
ஆமா.
அடிக்கடி வருவானே.
ஆ.
அடிக்கடி நான் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துல ஒரு முறை வந்தா போதுமா?
ஒரு மாசத்துக்கு ஒரு வரணும்.
ஆ சரிண்ணா.
வரும்போது என்ன கொண்டு வருவேன்?
என்ன வேணும்?
அச்சு முறுக்கு, பலகாரம், கொழுக்கட்டை, ஊம பொடி,
ஆ. ஆமா.
என்னது?
இல்ல வாம்பொடி.
நேரம் தவற தவற அது உண்மையத்தான் மாறும்.
பரவாயில்ல தங்கச்சி, நீ என்னைக்கு வருவா?
ஆமா. என்னண்ணா? நிறைஞ்ச அமாவாசைக்கு வருவேன்.
அம்மாவாசைக்கு வராதே, நம்ம இருக்கிறது வழியே தெரியாது. நல்ல பௌர்ணமி பார்த்து வா.
ஓஹோ, அப்படியா அண்ணா?
ஆமா ஆமா. என்ன, எனக்கு ஒரு ஆடு வேண்டுமே.
அப்படியே நான் வருகின்றேன். ஆகட்டும் என்று இசைக்குமையானவள் செங்காட்டில் போவதற்கு சிவனத்தில் தாரும்,
அப்படி
தாரும் என்றாள்,
செங்காட்டில் போவதற்கு சிவனத்தில் தாரும், இன்னத்தில் தாரே வந்து தாரும் என்று ஈசனிடம் தான் கேட்டார்.
தாரும் என்றாள். என்றே
எங்காட்டில் போவதற்கு சிவனத்துகை, எங்காட்டில் போவதற்கு சிவனத்துகை, எந்த துகை தாரும் என்று அங்கே தாரும் என்று ஈஸ்வரிடம்
போவதற்கு தாரும் என்றார். போவதற்கு தாரும் என்றார். தாரும் என்று தான் கேட்டார்.
அந்த சிவன் அருள்படி ஆகாய தேவனவை, அந்த சிவன் அருள்படி ஆகாய தேவனவை வண்ணத்துயில் தான் தாங்கி வானதல் தான் கொடுத்தாள்.
தாங்கி தானுடுத்தாள் தாங்கி தானுடுத்தாள் போனாள் நாள் ஐ.
வண்ணத்துயில் தான் தாங்கி வானதல் தான் செங்காட்டில் அவள் போனாள், அவள் போனாள் சேலை அணி செக்கி அம்மை. செங்காட்டில் போவதற்கு சிவனே துயில்தாரும் என்று கேட்கின்றார்.
ஆண்டவன் அருளாலே
ஆகாய மார்க்கமாக வண்ணத்துயிலானது வருகின்றது. அதை தானும் கொடுத்தாள்.
அண்ணனுக்கும் கொடுத்தாய்.
அண்ணா, இந்த முக்காட்டிலே இதிலே அமர்ந்து கொள் அண்ணா, நான் போய் வருகின்றேன்.
என்னம்மா அப்படி தங்கச்சி காட்டுக்குள்ள போறியா?
அண்ணா.
இப்ப ஒத்தைக்கு இருக்க போறா?
பரவாயில்லை அண்ணா.
அப்படியம்மா?
என்னைக்கு நம்ம கூட யாராவது வந்தாங்களா?
ஏம்மா நான் ஒரு ஆம்பளம்மா, நான் சமாளிப்பேன்.
இல்ல கூட யாராவது வரப்போறாங்களா?
நீ பொம்பளை இல்லையா?
இல்லண்ணா, அதுல சமாளிக்கலாம்.
ஏய் அடிக்கடி வந்து போமா.
சரியா ஆகட்டும்.
அப்படி ஏய்
அப்படி என்று செங்காட்டிலே அமர்ந்தான் இசைக்கியமையானவள்.
ஆமா,
முக்காட்டிலே வேப்பமரடி வாரத்திலே நீலன் வாழ்ந்து வருகின்றார்.
இந்த நீலனுக்கு ஒரு வேலை உண்டு.
என்ன வேலை?
இவர் சாப்பாடு அந்த காற்றிலே வாழ்ந்து வரக்கூடிய ஆடு மாடை அடித்துக் கொண்டு சாப்பிடுகின்றார்.
ஆமா,
நான் ஒரு நாளா ரெண்டு நாளா ரொம்ப நாளா ஒரு நாள் ஒரு சாப்பாடு ஒண்ணுமே கிடைக்கல.
பல நாளும். சரி.
ஏடா வயிறு பசிக்குதே, சாப்பாட்டுக்கு என்ன செய்வது அப்படி திகிட்டு பண்றாங்க. அந்த காட்டுக்குள்ளே
சாஸ்தாயனார் ஆலயத்திற்கு பூஜைக்காக யார் வந்தா தெரியுமா?
யார் வருகின்றார்?
அதாவது பழனி ஊர்ல இருந்து ஒரு நம்பியான் பூஜை செய்வதற்காக வருகின்றார்.
அப்படி அவன் நம்பியான்.
ஆமா.
இதை பார்த்த நீராஜி, நம்பி ஒரு பூஜை பண்ண வரியா? எனக்கு இந்த சாப்பாடு நீ தாண்டா, உன்னை என்ன பண்ற மாதிரி
அப்படி என்று கேரி கண்ட பாம்பதை போல்
பாம்பது போல்
கீர்த்தி உள்ள மறையவனோ
மறையவனோ
அப்படி கீர்த்தி உற்ற
மறையவனோ
போல்
கண்ட பாம்பது போல் பாம்பது போல்
ஐயா ஒரு மாபூதம் அடியேனை தின்னவனே விரைவாக வருகோதன்றி, விரைவாக வருகோதன்றி.
விரைவாக
வருவதன்றே
பகல் செப்பு விண்ணப்பங்கள்.
அப்படி அப்படி.
நேராகவே கீரை கண்ட பாம்பு போலே வேதியனை கொல்வதற்கு நீலன் துரத்தி வருகின்றார்.
அப்படி ஆமா, இதை பார்த்தார் வேதியர். ஐயனார் பாதத்தை விழுந்தார். ஐயா ஐயனாரே, என்னை கொண்ட ஒரு பூதம் வருகின்றது, என்னை காப்பாற்றுங்கள் ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் ஐயா அப்படி என்று ஐயனாரை வேண்டுகின்றார்கள்.
அப்படி என்று
ஸ்ரீ தர்மசாஸ்தா பாகிமா ஸ்ரீ சபரீசா.
பாகிமா.